கோவை நேரு நகர் லைம் சங்கம் மற்றும் கோயமுத்தூர் ஆட்டோ ஓட்டும் வீர பெண்கள் அமைப்பு ஆகியோர் இணைந்து நடத்திய மகளிர் தின விழாவில் சென்னை உள்பட கோவையில் பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சிங்கப்பெண் விருது வழங்கி கௌரவிப்பு அனைத்து துறைகளில் பெண்கள் தற்போது சாதித்து வரும் நிலையில் ஆட்டோ ஓட்டும் பெண்களை கௌரவிக்கும் விதமாக கோவையில் பெண் ஆட்டோ ஓட்டுநர்களை கௌரவிக்கும் விழா நடைபெற்றது உலக மகளிர் தின விழாவை முன்னிட்டு நடைபெற்ற இந்நிகழ்ச்சியை கோவை நேரு நகர் லயன் சங்கம் மற்றும் கோயமுத்தூர் ஆட்டோ ஓட்டும் வீர பெண்கள் அமைப்பு ஆகியோர் இணைந்து நடத்தினர் கொடிஷி அரங்கில் உள்ள ஜேஆர் அரங்கில் நடைபெற்ற விழாவை நேரு நகர் லயன் சங்கத்தின் பொருளாளர் எழுத்தாளர் கனலி என்கின்ற சுப்பு குமாரி தேஜஸ்னி கோவை ஆட்டோ ஓட்டும் வீர பெண்கள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் பூர்ணிமா பாக்கியலட்சுமி ஆகியோர் ஒருங்கிணைத்தனர் நிகழ்ச்சியில் ரேவதி மோகன்ராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார் நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக முன்னாள் கவர்னர் டாக்டர் சாரதாமணி பழனிசாமி கூட்டூர் மாவட்ட தலைவர் கருணாநிதி ஆகியோர் கலந்து கொண்டு பெண் ஓட்டுநர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தனர் நிகழ்ச்சியில் சென்னை கோவை உட்பட பல்வேறு நகரங்களில் ஆட்டோ ஓட்டு பெண் ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர் இதில் மகளிர் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சிங்க பெண் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் முன்னூற்றி இருபத்தி நான்கு சி ஆளுநர் நித்யானந்தம் பன்னாட்டு லயன் சங்கம் முன்னூற்றி இருபத்தி நான்கு சி முன்னாள் மாவட்ட செய்தி தொடர்பு தலைவர் செந்தில்குமார் கூட்டு மாவட்ட தலைவர் கருணாநிதி பசுப்பினி போக்கும் திட்ட தலைவர் செல்வராஜ் நேருநகர் லயன் சங்க தலைவர் மோகன்ராஜ் ஆனந்தகுமாரி முன்னாள் மாவட்ட செயலாளர் ராஜ்மோகன் மண்டல தலைவர்கள் நெடுமாறன் ஸ்ரீராம் மற்றும் லயன் சங்க நிர்வாகிகள் லோகநாதன் நந்தகுமார் கார்த்திக் பான்ராஜ் கிருஷ்ணமூர்த்தி உள்பட பலர் கலந்து கொண்டனர் அனைவருக்கும் மதிய வணக்கம் நான் வந்து கோயம்புத்தூர் பாக்யலட்சுமி பூர்ணிமா நாங்க வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் வீர பெண்ம சொல்லி ஒரு அமைப்பு வச்சிருக்கோம் அதுல வந்து மகளிர் திறன் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஒரு ஹெல்ப் கேட்டோம் அவரு லயன்ஸ் கிளப் கோவை நேருமத லயன்ஸ் கிளப் சார்ந்த மோகன்ராஜனாவோ செந்தில் குமாரனாவோ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க அவங்க ஹெல்ப் பண்ண வண்டி நாங்க இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் வருஷம் மகளிர் வந்து நம்ம நாங்க ரொம்ப கிராண்டா கொண்டாடிப்போம் ஒவ்வொரு வருஷமும் அவங்க வந்து எங்களுக்கு இந்த மாதிரி மகளிர் கொண்டாடி கொடுப்பாங்கன்னு நாங்க வந்து எதுக்காக இன்னும் வந்து மோகன்ராஜனாக்கும் நம்ம அண்ணாவுக்கும் ரொம்ப நன்றி எங்களை மாதிரி பெண்கள் வந்து வீட்டுக்குள்ள இருக்காங்க அவங்க வந்து கண்டிப்பா வந்து வெளியில வரணும் நாங்க வந்து குடும்ப சூழ்நிலைக்காகவும் வாழ்வாதாரத்துக்காகவும் நாங்க ஆட்டோ ஓட்டுறோம் ஆட்டோ ஓட்டுறோம் அப்படிங்கறதுக்காக வந்து நாங்க வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில நல்லது கெட்டதை எல்லாத்தையும் தான் வரும் எங்களை மாதிரி பெண்கள் வந்து எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே இல்லாம அவங்கவுங்களுக்கு எந்த துறையை புடிச்சிருக்கோ அதுல வந்து கண்டிப்பா எல்லாருமே சாதனை படைக்கணும் எங்க எங்க எங்களோட அமைப்பு பார்த்தீங்கன்னா நாங்க வந்து கோயம்புத்தூர் வீர பெண்கள் அதனோட சேர்ந்து நேரு மக லயன்ஸ் கிளப் சாபாவும் எங்களுக்கு நிறைய சலுகைகள் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க அப்புறம் எங்களுக்கு ஃப்ரீயா பஸ் இருக்காங்க அப்புறம் மாதமான ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை தந்துட்டு இருக்காங்க மகளிர் மகளிருக்காக எல்லாமே வந்து தந்துட்டு இருக்காங்க வண்டிக்கு ஒரு லட்ச ரூபா மார்னிங் இருக்காங்க அது மட்டும் இல்லாம எங்களோட குரூப்ல வந்து சென்னையிலிருந்து சென்னை வீர பெண்களும் நிறைய பேர் வந்து கலந்துட்டுறாங்க சார் இந்த அமைப்பை வந்து எங்களுக்கு டைம் கொடுத்த மோகன்ராஜன் அவங்க சென்னை